ஈசாயின் குமாரனாகிய தாவீதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். தாவீது யூதா கோத்திரத்தை சேர்ந்தவன். அது வேதத்திலே ஒன்று நாளாகமம் ஐந்தாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலே பார்க்கலாம். தாவீது ரூத் போவாஸ் தம்பதியின் கொள்ளு பேரனும் ஆவார். ஒன்று நாளாகமம் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே பார்க்கிறோம். தன் தகப்பனாகிய ஈசாய்க்கு எட்டாவது மகனாக பிறந்தவன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பத்து பதினொன்றாம் வசனங்களில் வேதத்தில் பார்க்கிறோம். பெத்லகேம் ஊரானாகிய தாவீதின் ஊருக்கு என்ற வசனம் லூக்கா இரண்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்திலே பார்க்கிறோம். அவன் பெத்லகேம் ஊரை சார்ந்தவன். ஒரு முறை அவன் காட்டில் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்த போது சிங்கத்தினிடமிருந்தும் கரடியினிடமிருந்தும் தன் ஆடுகளை காப்பாற்றின நல்ல மேய்ப்பன். ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு முதல் முப்பத்தி ஏழு வரை உள்ள வசனங்கள் இந்த காரியங்களை நமக்கு உறுதிப்படுத்துகிறது. தாவீது இசைக்கருவி வாசித்த போது சவுலின் சரீரத்தில் இருந்த பொல்லாத ஆவி அவனை விட்டு விலகி போயிற்று என்று ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பார்க்கிறோம். வேதத்திலே ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்பதாம் வசனத்திலே கோலியாத்தை வீழ்த்தின யுத்த வீரன் என்று நாம் வாசிக்கிறோம். ஈசாயின் குமாரனாகிய தாவீது சாமுவேலால் அபிஷேகம் பண்ணப்பட்டவன். ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். தாவீது போர்க்களத்தில் உரியாவை நிறுத்தி கொலை செய்த கொலைகாரன். இரண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம். உரியாவை கொலை செய்துவிட்டு உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளிடம் பாவம் செய்தான். ரெண்டு சாமுவேல் பதினொன்றாம் அதிகாரம் நான்காம் ஐந்தாம் வசனங்களில் பார்க்கிறோம். ஆண்டவரால் அனுப்பப்பட்ட தீர்க்கதரிசியாகிய நாத்தான்வேல் தாவீதின் பாவத்தை சுட்டி காட்டின போது மனம் திரும்பியும் மனம் வருந்தியும் எழுபத்தி ஐந்து சங்கீதம் எழுதிய எழுத்தாளன். தாவீதின் ஒவ்வொரு சங்கீதங்களிலும் வார்த்தைகளினால் தன் இருதயத்தை ஆண்டவரின் சமூகத்தில் ஊற்றியிருப்பான். தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று தேவனால் பட்டம் பெற்றவன். ஒன்று சாமுவேல் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பதினான்காம் வசனத்தில் பார்க்கிறோம். தாவீது நாற்பது வருடம் இஸ்ரவேலின் ராஜாவாக அரசாட்சி செய்தான். ரெண்டு சாமுவேல் ஐந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம். இந்த தாவீதின் கோத்திரத்தில்தான் இயேசு கிறிஸ்து பிறந்தார்.